மத்திய உள்துறை அமைச்சர் amitshah இதுவரை இல்லாத வகையில் உள்துறை அமைச்சகத்தின் அதிகாரத்தை முழுவதுமாக பயன்படுத்தி நாடு முழுவதும் இருக்கும் தேச விரோத சக்திகளை களையெடுத்து அமைதியை நிலைநாட்டி வருகிறார். மேலும் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் cyber crime coordination centre cyber மோசடிகளின் வேர்களை கண்டுபிடித்து அழித்து வருகிறது. மற்றொரு புறம் இடதுசாரி தீவிரவாதம் மற்றும் தேச விரோத பயங்கரவாதத்தையும் amitshah ஒரு கை பார்த்ததால் தற்போது அந்த கும்பல் இந்தியாவில் இறுதி மூச்சை இழுத்துக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்க cisf எனப்படும் இந்திய தொழிலக பாதுகாப்பு படையில் ஆயிரத்திற்கும் அதிகமான பெண் காவலர்களை இணைத்து தனி பிரிவை உருவாக்க amitshah தலைமையிலான உள்துறை அமைச்சகம் முடிவு செய்திருக்கிறது. இது தொடர்பாக cisf செய்தி தொடர்பாளர் கூறுகையில், இதற்கான ஆரம்ப நிலை ஆள் சேர்ப்பு மற்றும் பயிற்சி உள்ளிட்ட நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே cisf பன்னிரண்டு பிரிவுகள் கொண்டு இயங்கி வருகிறது. அதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் கூட்டாக இணைந்து பணியாற்றுகின்றனர். முதன்முறையாக பெண்கள் மட்டுமே இருக்கும் அனைத்து மகளிர் படைப்பிரிவு உருவாக்குவதன் மூலம் நாடு முழுவதும் உள்ள ஆர்வமான இளம் பெண்கள் cisf இல் சேர்ந்து நாட்டுக்காக அர்ப்பணிப்பு செய்ய வேண்டும் என்ற ஊக்கத்தை இது கொடுக்கும். இந்த முடிவு cisf இல் பெண்களுக்கு புதிய அடையாளத்தை வழங்கும் என்று கூறினார். இது தொடர்பாக அதிகாரிகள் வட்டத்தில் பேசப்படுவதாவது, நாடாளுமன்ற பாதுகாப்பு, மெட்ரோ ரயில் நிலையங்கள், விஐபிக்கள் பாதுகாப்பு உள்ளிட்டவைக்கும் இந்தியாவில் இயங்கும் அறுபத்தி எட்டு விமான நிலையங்கள் மற்றும் வரலாற்று சின்னங்களுக்கு பாதுகாப்பு வழங்குதல் என ஒன்று புள்ளி எண்பது லட்சம் cisf காவலர்கள் பாதுகாப்பு அளித்து வருகின்றனர். அதிலிருந்து முதற்கட்டமாக மூத்த கமாண்டர் தலைமையில் ஆயிரத்தி இருபத்தி ஐந்து பெண் காவலர்கள் கொண்ட படையை அமைக்க மத்திய உள்துறை அமைச்சகம் கடந்த திங்கட்கிழமையன்று பச்சை கொடி காட்டியிருக்கிறது என்று அதிகாரிகள் வட்டத்தில் பேசப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக செயல்படுத்தப்படும் இந்த முயற்சி பின் நாடு முழுவதும் பரவலாக விரிவு செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்பொழுது நம் நாட்டு வீர மங்கைகள் துர்கை, காளியம்மன் போல் நம்மை பாதுகாத்து நிற்பார்கள். அன்று பாரத தாய் மேலும் பூரிப்படைவாள் என்பதில் சந்தேகம் இல்லை.
யூடியூபர் இர்பான் மீது எந்தெந்த பிரிவுகள்ல இப்ப தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டு
இல்ல, வெறும் நோட்டீஸ் தாங்க கொடுத்துருக்கு. ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் மேல நடவடிக்கை எடுத்தாச்சு. அவருக்கு நோட்டீஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கு. கொலை குற்றம் இல்ல அது. அதுக்கு ஆஸ்பத்திரி மேல நடவடிக்கைலாம் எடுத்தாச்சு. ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டாச்சு. பத்து நாள் அந்த சேவையை முடக்கி வச்சாச்சு. அவருக்கு சம்பந்தப்பட்டவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. இது ஒரு பெரிய விஷயமா அது?
அவர் வந்து அவரோட ரூம்ல உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு பேஷண்ட் உள்ள உள்ள என்டர் ஆகி அவங்க அம்மாவை பத்தி கேட்க போறேன்னு சொல்லிட்டு உள்ள வந்தவர் வந்தவர் டக்குன்னு டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அவர் எங்க இருந்து வச்சிருந்தாருன்னு தெரியல, அவர் கையில இருந்த கத்தியால டாக்டர் வந்து ரெண்டு மூணு இடத்துல குத்திட்டார். கழுத்து பகுதி, மார்பு பகுதி, காதோட பின்பகுதி, முதுகு பகுதி, அண்ட் தலையில குத்தி அவரை வந்து லாக் பண்ணிட்டதுனால எங்களால ரூமை உடைக்க முடியல.
பிடிக்க முடியாம பக்கத்துல இருந்த செக்யூரிட்டி, பக்கத்துல இருந்த மெடிக்கல் ஆபீசர்ஸ், பேஷண்ட் அட்டண்டர்ஸ் அவரை வந்து ரெசஸ் இதை ரெக்கவர் பண்ணி வெளியில கூட்டு வந்து இமீடியட்டா நாங்க டுக் ஓவர் பண்ணி அவருக்கு வந்து ரிசசிடேட் பண்ணி அவர் ஆபரேஷன் ஷிஃப்ட் பண்ணி வூண்டோட டெப்த் எல்லாம் அசஸ் பண்ணி ஹியூஜ் பிளட் லாஸ் இருந்தது. ஃபைவ் கிராம்ஸ் ஹீமோகுளோபின் தான் இனிஷியலா இருந்தது. ரெண்டு யூனிட் பிளட் கொடுத்து எல்லா வூண்டையும் சூச்சர் பண்ணி இப்போதைக்கு பேஷண்ட் எங்க டாக்டர் வந்து ஸ்டேபிள் கண்டிஷன்ல இருக்காரு. அண்டர் அனஸ்தீசியால இருக்கிறதுனால we have to wait and see for another six to eight hours for his recovery.
Sir, மருத்துவர் என்ன சார் பிரச்சனை இருந்துச்சு ஏற்கனவே?
இத பத்தி வந்து அந்த மருத்துவர் வெளியில வந்து சொன்னாதான் சார் தெரியும். எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்க அந்த பையனை கூப்பிட்டு விசாரிச்சதுல அவருக்கு ஏதோ அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆறு தடவை கீமோதெரப்பி கொடுத்தோம், ஆறு கீமோதெரப்பி கொடுத்து வீட்டுக்கு வந்து நுரையீரல் பாதிப்புன்னு சொன்னதுனால நான் வீட்டுக்கு கூட்டு போயிட்டேன். வீட்டுக்கு கூட்டு போயிட்டு ஆக்சிஜன் வச்சிருந்தேன். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து திரும்பி சிக்காயிட்டதுனால வெளியில ஒரு தனியார் மருத்துவருக்கு போனேன். அங்க போன உடனே இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, நுரையீரல் பாதிச்சிருக்கு, அது ஏன்னு தெரியல அப்படின்னு சொன்னாரா என்னன்னு தெரியல. அவர் என்ன சொன்னாருங்கிறத அந்த பையனும் சொல்லல. அதை பத்தி கேட்க வந்துதான் அந்த டாக்டர் கிட்ட தர்க்கமாயி தர்க்கமாச்சா இல்லையாங்கிறது கூட டாக்டர் வெளியில வந்து அவரே பேசினாதான் தெரியும். நாங்க வந்து அந்த பையன் மூலியமா கேட்டது இதுதான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.